Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான அம்மனுக்குரிய மாவிளக்கு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக எளிமையாக செய்யலாங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத. இந்த ஆடி மாதத்துக்கு உங்கள் வீட்டில் அம்மனுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி மாவிளக்கு செஞ்சு சாமி கும்பிடுங்க. ரொம்ப எளிமையாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம அதுக்கு முதல்ல ஒரு பவுலில் இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த வகை பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாங்க. ரேஷனில் கொடுக்குற பச்சரிசி, கடைகளில் வாங்குகிற பச்சரிசி, மாவு பச்சரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். இப்போ இந்த அரிசியை ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரையும் ஊற வச்சுக்கலாங்க. ஊற வச்ச பிறகு நம்ம அதை நல்லா உலர்த்தணும். உலர்த்தின பிறகு தாங்க மாவு அரைக்கணும். இப்போ பாருங்கள், ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை நல்லா நம்ம வடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிடுங்க. தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை துணியில் நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா காய விடணுங்க. ஃபேன் காற்றுல ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் காய விட்டால் போதுங்க. அது காயட்டும். அதுக்குள்ளேயே நம்ம மாவிளக்குக்கு தேவையான வெல்லத்தை வந்து இந்த மாதிரி கேரட் துருவுறது நம்ம வீட்டில் இருக்கும் பார்த்திங்களா, அதை வச்சு நல்லா துருவிக்கிங்க. நீங்கள் உடச்சிட்டும் சேர்க்கலாங்க, அது உங்களுடைய விருப்பம். இந்த மாதிரி துருவி சேர்க்குறப்ப மாவு கூட சேர்ந்து பிசையிறப்ப ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு அந்த மாவும் வெல்லமும் இலகி வருங்க. இப்போ நான் துருவி எடுத்துட்டேங்க எல்லா வெல்லத்தையும். இன்றைக்கி நான் ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நான் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேங்க. பனை வெல்லம். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம், சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு அரிசி நல்லா ரெடியாக காஞ்சி கையில் அள்ளுனா ஒட்டுற பதத்துக்கு கரெக்டாக இருக்குங்க. கொஞ்சம் ஈரப்பதத்தோடு தான் இருக்கணும், ரொம்ப ஈரப்பதத்தோடு இருக்கக்கூடாது. இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பொடி பண்ணுற மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு சலிச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் பெரிய குவான்டிட்டியில் செய்கிற மாதிரி இருந்தால் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம வீட்டிலையே செய்கிறதுனால நம்ம மிக்சிலேயே அரைச்சி அரைச்சிட்டு அந்த கப்பியெல்லாம் சலிச்சு சலிச்சுட்டு திரும்ப திரும்ப அரைச்சோன்னா நமக்கு சூப்பரான பவுடராக கிடைக்குங்க. அரிசி மாவு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்போ உங்கள் வீட்டில் உரல் இருந்தால் உரலில் குத்திட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி சலிச்சிட்டு செய்யலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் உரலில் யாரும் செய்கிறதில்ல, மிக்சியில் தான் செய்கிறாங்க. அதனால் நானும் மிக்சியில் செஞ்சுட்டு சலிச்சிட்டு செய்கிறேங்க. இப்போ இதில் வாசனைக்காக ஏலக்காய் தூள் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஏலக்காய் பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன். அதை ஆட் பண்ணி அதையும் சலிச்சிக்கிறேங்க. அது கூட இப்போ நம்ம வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். துருவி வச்சுருக்கிற வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் பவுட்ரு பண்ண அரிசி மாவு வந்து ஒரு கப் வந்ததுங்க. அதுக்கு நான் முக்கால் கப் அளவுக்கு துருவின வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க. நெய் சேர்த்துட்டு கை வச்சு நல்லா இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் நல்லா பிசைஞ்சு கொடுக்கணுங்க. பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் ஆகும். உங்களுடைய வெல்லம் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கோ அந்த அளவுக்கு சாஃப்டாக மாவு கூட சேர்ந்து சீக்கிரம் இலகி நமக்கு மாவிளக்கு செய்கிற அளவுக்கு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், ஓரலாக நம்ம எல்லாத்தையுமே பிசைஞ்சிட்டோம். இந்த மாதிரி பிடிச்சா உதற மாதிரி இருக்குது. அதனால் இன்னொரு ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணோன்னா நமக்கு கரெக்டாக மாவிளக்கு பதத்துக்கு வந்துடுங்க. இதில் நான் கொஞ்சம் பொட்டுக்கடலை, உடச்ச கடலை ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. நாங்கள் எங்கள் ஊர் சைடு செய்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி தாங்க செய்வோம்.
இந்த மாதிரி செஞ்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அள்ளுனா கரெக்டாக பிடிக்க வரும் பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கூட உருட்டி கையால் உங்களுக்கு தேவையான அளவு வச்சுக்கலாம், இல்லை ஒரு பாத்திரத்தில் வச்சு கூட வச்சுக்கலாங்க. ஆனால் நான் இன்றைக்கி எப்படி செய்ய போகிறேன்னா, ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் டிஃபன் பாக்ஸ் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த வித பாத்திரம் வேணாலும் கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கிற பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் ஒரு வெள்ளை துணியை வந்து ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவிளக்கு மாவு மாவு வந்து அதில் அள்ளி போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கையால் நல்லா அமுக்கம் கொடுங்க. நல்லாவே அமுக்கம் கொடுங்க. அப்போ தான் நமக்கு விரிசல்கள் அதிகமாக இல்லாத சூப்பராக வருங்க. நம்ம கையால் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். பட் இந்த மாதிரி செய்கிறப்ப நமக்கு சீக்கிரமாக நல்லா வருங்க மாவிளக்கு. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம முத முதல்ல ட்ரை பண்ணுறப்பெல்லாம் இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுக்கணுங்க கைகளால். இப்போ நல்லா நான் அழுத்தம் கொடுத்துட்டேன். இதை நம்ம இப்போ துணியிலேருந்து எடுக்கிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுக்கணும். இதை ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். அந்த பிளேட்டில் வந்து நம்ம இந்த மாவிளக்கை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. அப்படியே அந்த துணிகளை ஓரங்களை பிடிச்சிட்டு இந்த மாதிரி கவுளுங்க. கவுத்த பிறகு பொறுமையாக அந்த துணியை எடுத்துகிட்டு பாக்ஸை மட்டும் மேலே தூக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா தூக்கியாச்சு. இப்போ நம்ம துணியை எடுத்து பார்ப்போம் நமக்கு எப்படி மாவிளக்கு வந்திருக்குன்னு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், அழகாக வந்திருக்கு. கொஞ்சம் உங்களுக்கு இலகுற மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்சம் கையால் அமுக்கம் கொடுத்துக்குங்க. இப்போ நமக்கு சூப்பராக வந்து மாவிளக்கு மாவு வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்கள் கோயில், அம்மன் கோயிலுக்கு, திருவிழாவுக்கு எப்போ வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி எளிமையாக வீட்டிலையே செஞ்சுக்கலாங்க. இப்போ நடுப்பில் ஒரு ஆள்காட்டி வரலாறு ஒரு குழி ஆட் பண்ணிக்கிறேங்க. பள்ளம் பறிச்சுட்டு அந்த பள்ளத்தில் நம்ம வந்து திரி போட்டு நெய் விட்டு நம்ம வந்து விளக்கு ஏற்றிக்கலாங்க. நான் வந்து திரியை சும்மா வச்சுருக்கிறேன். பட் நீங்கள் பேசிக்காக ஏற்றுறப்ப நெய்யை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரியை அதில் சேருங்க. நான் இந்த திரியை வந்து இப்போ நெய்யில் ஆட் பண்ணுறேங்க. நெய்யில் நல்லா முழுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா நெய் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுறேங்க. திரியில் இப்போ உள்ளே வச்சுட்டு அதில் மேலே கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிறேங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தீபம் ஏற்றினோன்னா நமக்கு சூப்பரான சுவையான மாவிளக்கு வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலேயே செய்கிற மாதிரி ரெடி ஆயிடுச்சிங்க. இந்த ஆடி மாதத்துக்கு அம்மனுக்கு நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் மாவிளக்கு மாவு செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு எப்படி உங்களுக்கு வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.